அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பிரசன்ன அறிவையும் பெருமிடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு கோச்சாரத்துடைய ragukethu பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். வரக்கூடிய 18/5/2025 அன்னைக்கு சாயங்காலம் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு பயிற்சி நடக்க இருக்கு. ராகு கும்பத்துக்கு வந்த அதே நொடியில கேது சிம்மத்துக்கு வந்துடுவார். இந்த ragukethu பயிற்சி மிக ஒரு வலிமையான பயிற்சியா இருக்கும். ஜோதிடத்துல பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ragukethu எங்க இருக்கிறாங்கிற அந்த கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்றது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட அசைக்க முடியாத வாதம். நெடிய ஆராய்ச்சிகள் பண்ணதுல கோச்சார ராகுகேதுகள் போகக்கூடிய வீட்டில் என்ன கிரகம் இருக்கோ அது மிகச்சிறந்த ஒரு பலனை தருகிறது அல்லது ஒரு வழியை தருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் என்னோட ஆய்வுடைய முடிவு. அப்ப ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரும்போது கும்பத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. கும்பத்துல கிரகமே இல்லைன்னா இந்த ராகு பெயர்ச்சி பத்தி பயப்பட வேண்டாம். சிம்மத்துல கிரகமே இல்லைன்னா கேது பெயர்ச்சி பத்தியும் பயப்பட வேண்டாம். ஒரு தப்பு நடக்காது. அப்ப ராகு கும்பத்துல வரும்போது கிரகம் இல்லை, அதோடைய திரிகோணங்கள கிரகம் இருக்குன்னா அது ஒரு 10 to 15% லேச அசைவை காட்டும், காயத்தை தராது. கும்பத்துக்குள்ள வரும்போது கும்பத்துல கிரகம் இருந்ததுன்னா நறுக்குன்னு ஒரு வழியை கொடுக்காம போகாது. பிறந்த கால ராகுகேதுகள் எங்க இருக்குன்னு பாருங்க. அதோடைய பலனுடைய வேகத்தை கோச்சார ராகு தான் காட்டப்போகுது. அப்ப கோச்சார ராகு கும்பத்துல வரும்போது அங்க சூரியன் இருந்துச்சுன்னா, அதாவது மாசி மாசம் பிறந்தவங்களாக இருந்தால், இல்ல ஆவணி மாசம் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த ragukethu பேச்சினால் தந்தையாருக்கு கண்டம் என்று சொல்லலாம். இது முழுக்க முழுக்க நம்ம ராகு பயிற்சியை மட்டும் பார்ப்போம், கேது பயிற்சியை இன்னொரு பதிவுல பார்ப்போம்.
அப்ப ராகு கும்பத்துல வரும்போது கும்பத்துல சூரியன் இருந்தால் தந்தையாருக்கு கடுமையான மருத்துவ செலவோ வலிகளோ ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அவர் ஜாதகத்துல, தந்தையாருடைய ஜாதகத்துல மாரக தசாபத்தி இருந்தால் அவருக்கு கண்டம் கூட ஏற்படலாம், இறப்பு கூட ஏற்படலாம். அப்ப ராகு அங்க ஒரு கடுமையான வலியை சூரியன் காரகத்துவத்துக்கு கொடுக்க தயாரா இருக்கு. ஜாதகருக்கு தசாபுத்தியில 6-8 தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இல்ல 4-6-8 தசாபுத்தி இருக்குன்னா சூரியன் மூலமும் எலும்பு அடிபட்டு உடைக்கிறது. சின்ன ஆக்சிடென்ட்ல கை கால் எலும்பு உடையுது. அப்ப ராகு மேல சூரியன் வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அர்த்தம். ஒரு மத்தியம வயசுக்காரங்க இருந்தால் கண் பார்வையில குறைபாடு ஏற்பட்டு கண்ணாடி போடக்கூடிய நிலை ஏற்படுது. அப்ப பிறந்த கால சூரியன் மேல கோச்சாரா வரும்போது கண்ணாடி போடக்கூடிய நிலைமை வருது. அதனால அந்த கண்ணை தன்னை பாதுகாத்து கொள்கிறார். சிலர் சர்ஜரி பண்றாங்க, அந்த சர்ஜரியில பூரண குணம் கிடைக்கிறது, பண்ணலாம். இதுல கூடுதலா ஒரு குறிப்பு, கோச்சார ராகு எந்த கிரகத்தை தொடுதோ அந்த கிரகத்துக்கு எத்தனை தீவிரமான மருத்துவம் பார்த்தாலும் கண்டிப்பாக குணமளிக்கும், பாதிப்பு குறைவாக இருக்கும். அதை மறந்துட வேண்டாம். அப்ப ராகு சூரியன் விளம்பும்போது சூரியனுடைய காரகத்துவ உறுப்புகள்ல பர்டிகுலராக கண்ணு, இருதை சர்ஜரி பண்ண சொல்லலாம், தப்பு வராது. ரெண்டாவது, கும்பராசிக்காரங்க, கும்பத்துல 3 நட்சத்திரம் இருக்கு, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ராகு கும்பத்துக்குள்ள வந்தோடனே முதல்ல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும். அதுக்கடுத்து சதய நட்சத்திரங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து அவிட்டத்தில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் ராகு பூரட்டாதியில போகும்போது பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும், சதயத்துக்குள்ள வந்து சதய நட்சத்திரக்காரங்களும், அவிட்டத்துக்குள்ள அவிட்டத்துக்காரங்களும் கடுமையாக பாதிக்கப்பட போகிறார்கள். இந்த ராகு மேலே சந்திரன் போகும்போது பயம் ஏற்பட்டுருங்க வாழ்க்கையில. அத்தடி நம்ம எங்கேயோ சிக்கிக்கிட்டோமோன்னு ஒரு பயம் வந்துடும். நம்ம சரியா வாழாம போயிட்டோமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். எதுக்கெல்லாம் அவர் பயப்படாம வந்தாரோ அதை பயப்பட ஆரம்பிச்சிருவார். நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கிறவருக்கு வருமானம் நின்றோம், அதுல பயந்துருவார். நம்ம பயங்கர தைரியசாலினா அப்பதான் பயப்படுவார். ஆரோக்கியமா இருக்கவங்க நோயாளியா மாறக்கூடிய காலமா இருக்கு. மாற்றத்தை விரும்பி போகக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த மாற்றம் கடுமையான காயத்தை தருகிறது, ரொம்ப முக்கியம். அப்ப சந்திரன் மீது ராகு வந்து ஒரு வாழ்க்கையுடைய அச்சை அசைச்சு பார்க்கக்கூடிய கோச்சாரமா இருக்கும். அவங்க கூடுதல் கவனமா இருக்கும். உடல் நலம், மனநலம், தாயார் நலத்தை கூடுதலாக கவனிக்க வேண்டும். சிலர் அம்மா விட்டுட்டாங்க மாமியாரை பார்த்துட்டு இருக்கோன்னா அந்த மாமியாருக்கே கண்டம் வரதுக்கான காலமாக இருக்கும். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு கோச்சார் ராகு கடுமையான பாதிப்பை கொடுக்க காத்திருக்கிறது. நீங்க ஜென்மச்சனியில் பட்ட தொந்தரவை விட 2 மடங்கு அதிகமான தொந்தரவு இந்த ராகுனால் ஏற்பட போகுது. காசு எப்படி செலவாகும்னு அப்படியே தண்ணி மாதிரி செலவாகும், கட கட கடன் செலவாயிடும். ஏன்டா இப்படி ஆகுதுன்னு நினைக்கிறதுக்குள்ள செலவாகி போயிடும். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும்னு அர்த்தம்.
மூணாவது, கும்பத்துல செவ்வாய் இருக்காரு. கோச்சாராக கும்பத்துக்கு வருது. வந்தோடனே செவ்வாயோட காரத்துவம் முக்கியமா இருக்கிறது நிலம், வீடு, வாகனம், சகோதர உறவுன்னு அர்த்தம். இந்த நாலுமே ஜாதகருக்கு ஒரு பயத்தை கொடுத்துரும். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து பொய்யான நிலங்களை வாங்கி அவஸ்தைப்படக்கூடிய காலமா இருக்கும். ஏற்கனவே வீடு வாங்கியிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்பத்தான் தலை தூக்கி பிரச்சனையாக வரும். சகோதர உறவுகள் நம்பி இருக்கும்போது அவர் கடுமையாக காயத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். இதே ஒரு பெண் ஜாதகமா இருக்குன்னா கணவருக்கு கடுமையான தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இதே இது பெண் ஜாதகமா இருந்ததுன்னா அந்த பிறந்த கால செவ்வாய் மேல ராகு போகும்போது கணவருக்கு கடுமையான கண்டத்தை ஏற்படுத்த போதுன்னு அர்த்தம். அவங்களுக்கு ஒரு தம்பியும் இருக்காங்க, கணவரும் இருக்குன்னா அவங்க ரெண்டுக்குள்ள யார் முக்கியம்னு பிரச்சனை வரும்போது அவங்க யாரை சார்ந்திருக்காங்களோ அவர் தப்பிச்சிருவாரு, யாரை வேணாங்கிறாரோ அவர் பாதிக்கப்பட போறாருன்னு அர்த்தம். ஸோ தம்பியா கணவரா அப்படிங்கிற ஒரு போட்டி வரும்போது ரெண்டுல ஒரு உறவு அவங்களை விட்டு விலகி நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடம்புல ஹீமோகுளோபினோட அளவு குறையிறதுனால எலும்பு, சிறுநீரகம், மூட்டு வலி போன்றன ஏற்படுத்த காயத்தை ஏற்படுத்த காத்திருக்கிறது. ஏற்கனவே எனக்கு மூட்டில் அடிபட்டிருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாகக்கூடிய காலம். அதே நேரத்தில் கும்பத்தில் புதன் இருக்கார் வச்சுக்கோங்க. கோச்சாராக கும்பத்துக்கு வந்தவனே படித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடுமையான பாதிப்பை தரக்கூடிய காலம். தாய்மாமன் வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு அதிக பாதிப்பை தரக்கூடிய காலம். வீட்டில் இருக்கக்கூடிய கடைசி குழந்தை அல்லது கடைக்குட்டி செல்லங்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய காலமாக இருக்கு. நான் டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய இலக்கோடு இருக்கவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ புதன் மேலே வரும்போது இருக்கக்கூடிய பாதிப்பு ஒரு மீடியமான அளவுக்கு தான் இருக்கும். ஏற்கனவே ஸ்கின் டிசீஸ் இருப்பவங்களுக்கு இந்த காலத்துல நோயோட அளவு அதிகமாகும், குறையாது. அப்போ தோல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு கூடுதலாக பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கும்பத்துல குரு இருக்கார் அப்படின்னா கோச்சாரராக அங்கே வந்தோடனே ஒரு உயிர் பயம் ஏற்படும். மிக நெருங்கிய ஒரு உறவு வேண்டாம் போ அப்படின்னு அந்த விலகி போவதற்கான காலம் தான். குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளை விட்டு ஹாஸ்டல் அனுப்புறதாவோ இல்லை பிரிந்து இருப்பதாவோ இல்லை குழந்தைக்கு தீவிரமான வைத்திய செலவு பண்ணுறதாவோ. அப்போ குரு மேலே ராகு வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்க யாராவது இருந்தால் அவங்க கூட இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஜீவன் வதைபடக்கூடிய காலம்ங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த சமயத்தில் அவங்க பொருளாதாரத்துக்கு பேராசைப்பட்டாங்கன்னா அந்த பொருளாதாரம் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தருகிறது. மிக நெருங்கிய நண்பர்கள் உறவுகளும் பிரிஞ்சு கடுமையான வலியை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு. இதுல என்ன ஒரு லாபம் இருக்கு அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேணுங்கிறவங்க இந்த சமயத்துல முயற்சி பண்ணா புத்திர பாக்கியம் வேகமா கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குழந்தைக்காக மருத்துவம் பார்ப்பதற்கு பிறந்த கால குருவின் மீது கோச்சார ராகு போறது அற்புதமான பலனை அளிக்கும் அப்படின்னு மறந்துடாதீங்க.
அடுத்து கும்பத்துல சுக்கிரன் இருக்காரு. இப்போ கோச்சார் ராகு கும்பத்துக்கு வர வந்தவனே அவருக்கு பேராசையை தூண்ட ஆரம்பிச்சிருவார். அந்த பேராசை தூண்டும் போது அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாம எதிலெல்லாம் காசு வரும்னு இறங்கி பெரிய நஷ்டத்தை அடைகிறார். பெண்களுக்கு பெண்களாலோ இல்லை ஆண்களுக்கு பெண்கள் மூலியமாவோ மிகப்பெரிய பண இழப்பையும் அவமரியாதையும் தரக்கூடிய காலமா இருக்கு. புதிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி அந்த புதிய பழக்க வழக்கத்தினால குடும்பத்தை விட்டு விலகி போனவங்க நிறைய பேர் ஜாதகத்துல பிறந்த கால சுக்கிரன் மீது கோச்சாரராக பயணித்துட்டு இருக்கு. இது எப்படி காட்டும்னா ஆசையை காட்டும், பேராசையை ஏற்படுத்தும். அது நிரந்தரம்லேயே தெரியறதுக்குள்ள குடும்பம் காணாம போயிடும். ஸோ பிறந்த கால சுக்கிரன் மீது கோச்சாராக போகும்போது குடும்பம் ரொம்ப முக்கியம், இருக்கக்கூடிய பொருளாதாரம் போதும். இந்த ரெண்டு நிலைமையில கவனமா இருந்தாங்கன்னா இந்த சுக்கிரன் மீது ராகு போகக்கூடிய இந்த பயண காலம் மிக நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய காலமாக இருக்கும். இந்த சமயத்துல புதையல் எடுக்க போறேன், லாட்ரி சீட் வாங்குறேன் அப்படின்னு பேராசை நோக்கி போனா மிகப்பெரிய இழப்பை சந்திக்கிறார். ஸோ பண விஷயங்கள்ல, பெண்கள் விஷயங்கள்ல பேராசை கூடாது. சகோதரிகளோட சொத்து பாக பிரிவினை பண்ண போறேன்னு போனா வழக்கு வந்துடும், அதன் மூலியம் பெருத்த அவமானம் வந்துடும். அதனால பெண்கள்ட்ட தேவையில்லாத சண்டை போடக்கூடாதுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அடுத்து பிறந்த கால சனி கும்பத்தில் இருக்கிறார், கோச்சாராக கும்பத்துக்கு வந்துடுறார். வந்தவனே இது முக்கியமான கோச்சாரம், வாழ்வியுடைய முக்கியமான வருமானத்தை பாதிக்கக்கூடிய கோச்சாரமா இருக்கு. ஜாதகருடைய வாழ்வு ஆதாரத்தை அப்படியே தலைகீழ மாற்றி போடக்கூடிய கோச்சாரமா இருக்கு. பிறந்த கால சனி மீது ராகு வரும்போது ப்ரொமோஷன் தர்றேன், இன்னொரு டிவிஷன் ஏற்படுத்தி தரேன்னு அந்த நிர்வாகம் ஆசையை ஏற்படுத்தி ஒரு 2 மாசம் 3 மாசம் அப்படியே வெளியேற்றிடும். அதனால இந்த சமயத்துல இருக்கிறது போதும், இந்த சமயத்துல செய்யற வேலையை இன்னும் கூடுதல் கவனமா செய்யணும் அப்படிங்கிற கவனத்தை மட்டும் வந்துட்டாங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இந்த சனி மீது ராகு போகக்கூடிய காலங்களில் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடாக இருக்கிறது நிம்மதியை கொடுக்கும், நோய்க்கு கொண்டுட்டு வராது. இந்த காலகட்டங்களில் வாகன விபத்துக்களோ உயிர் பயமோ ஏற்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பூர்வீக சொத்து இருந்ததுன்னா அடிமாட்டு விலைக்கு விற்கிற மாதிரியான சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அவங்க பெரிய லெவலில் ஆசைப்படாமல் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுருக்கமாக சொல்ல போனோம்னா கும்ப ராசிக்காரங்களுக்கும் கும்பத்தில் சனி இருக்கவங்களுக்கும் தான் பாதிப்பு ரொம்ப அதிகம். ரெண்டாவது கும்பத்தில் சுக்கிரன்றவங்களுக்கும் கும்பத்தில் குருவங்களுக்கும் ரெண்டாவது பாதிப்பு அதிகம். மற்ற கிரகங்களுடைய பாதிப்போடு இந்த கிரகங்களுடைய பாதிப்பு தான் ரொம்ப அதிகமாக. பிறந்த கால ராகுவே கும்பத்தில் இருக்கிறார், இப்போ கோச்சார் ராகு வரான்னு வச்சுக்கோ, அவர் நடந்துக்கிறது அவருக்கே புரியாத அளவுக்கு ஆயிடும். தவறான பழக்க வழக்கங்களை பழகுகிறார், தவறான விஷயங்களை போய் கையெழுத்து போடுறார், நம்ப முடியாதவங்களை நம்பி ஏமாந்துடுறார். இது வந்து ஒரு மாயை ஏற்படுத்தக்கூடிய காலம். இப்போ கூடுதல் கவனம். பிறந்த கால ராகு நிற்கிற டிகிரியே கோச்சராக கடந்த அடுத்த நிமிடத்திலிருந்து அவருடைய மனமாற்றம் ஏற்படும், சிறப்பாயிடுவார். ஸோ அது வரைக்கும் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம்.
பிறந்த கால கேது கும்பத்தில் இருக்கிறார், கோச்சார் ராகு அங்கே வர்றார். கடன் அடைக்க போறேன்னு சொல்லி இவர் ஏடா கூடமா ஏதாவது பண்ணி பெரிய லெவலில் தொந்தரவு பண்ணும். நண்பர்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ண போறேன்னு உறவை கெடுத்துக்கிடுவார். ஏற்கனவே பழக்கப்பட்ட வேலைகளை, பழக்கப்பட்ட நட்புகளை மட்டும் பராமரிப்பதும் பார்த்து கொள்வதும் சிறப்பு. புதிய வேலையை நான் எடுக்கிறேன், புதிய நண்பர்களை பழகிறேன் அப்படின்னு பண்ணால் அது மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ இந்த கோச்சாரத்தை நம்ம இது வரைக்கும் பேசின இந்த கோச்சாரத்துல பிறந்த காலத்துல கும்பத்துல ஒரு கிரகம் வந்து ராகு அங்க வர்றாருன்னா அந்த ரெண்டு கிரகத்துடைய தசாபுத்தி அந்தரம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதோட வலி ஒரு 10 மடங்கு அதிகமா இருக்கும். கும்பத்தில் நிற்கக்கூடிய கிரகத்துடைய தசையோ புத்தியோ அந்தரம் இல்லை, ராகுடைய தசையோ புத்தியோ அந்தரம் இல்லைன்னா அந்த ரெண்டு கிரகத்துடைய சந்திப்புனால அவருக்கு பெரிய பாதிப்பு கிடைக்காது, பாதிப்பு இருக்கும். அதோட மடங்கு, அதோட அளவு 200 மடங்கு தான், 200%. கிரகமே இல்லைன்னா இந்த ராகை பற்றி பயப்படாதீங்க. பாம்பு வாட்டுக்கு வந்துட்டு பாம்பு வாட்டுக்கு போயிடும், உங்களை ஒன்றும் பண்ணாது. ஸோ ராகுலே மிகப்பெரிய தொந்தரவு தரக்கூடிய இந்த ராகு கடுமையான வலியை தராமல் போகாது. இந்த சமயத்துல ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கவங்க ஆன்மீக மார்க்கம், பக்தி மார்க்கத்தில் இருக்கவங்க பக்தி மார்க்கம், ஞான மார்க்கத்தில் இருக்கவங்க ஞான மார்க்கம் அப்படின்னு அவங்க மார்க்கத்தை நம்பி ஆத்மார்த்தமான ஈடுபட இறை நண்பர்கள் இருக்கும்போது அந்த ராகுடைய பாதிப்புடைய அளவு குறைந்து நம்மளை கடந்து செல்வதை பார்க்க முடியும். ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. இந்த சமயத்தில் நிதானமாக போங்க, இந்த சமயத்தில் வேகமாக போங்கன்னு சுட்டி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு கருவி. அதன்படி நடந்துக்கிட்டால் போதுமானதுன்னு அர்த்தம். நம்ம GK அஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஜோதிடத்துடைய அடிப்படை பாடங்களை எந்த விதமான கணிதம் இல்லாமல் எளிமைப்படுத்தி தொகுத்து வச்சிருக்கோம். அது தொடர்ந்து பாடமாக நடத்திக்கிட்டே வரும். அப்படி ஜோதிடத்தை அடிப்படையாக படிக்கணும், நம்மளும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பயன்பட்டுக்கணும் அப்படிங்கிறவங்க நான் கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். வருகின்ற மே 25ஆம் தேதி ஆன்லைனில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஜோதிட வகுப்பு சிறப்புற தொடங்க இருக்கிறது. படிக்கணுங்கிறவங்க மேலும் படித்து தங்களை மட்டுமல்ல தங்கள் குடும்பத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த வகுப்பு உங்களை நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அடுத்த கட்டத்தில் இருப்பீங்கிறத சொல்றதுக்கு ஒரு எளிமையான வகுப்பாக இருக்கும். படித்து பயன்பெறுங்கள். ஜோதிடத்துடைய அடிப்படை பாடம் மட்டுமே இல்லாமல் குழந்தைகளுக்கும் இந்த பாடத்திட்டம் போய் சேருங்க. பாலா ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு பட்டத்துக்காக பாலா ஜோதிடத்தை ஒரு வகைப்படுத்தி குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரு சிலபஸ் தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். அது வரப்போகிற மே 2ஆம் தேதி காலையில் ஆன்லைனில் குழந்தைகளுக்கான ஜோதிட பாடம் நடக்க இருக்குது. அதில் யாராவது கலந்துக்கணும், பயிற்சி வரணும்னா கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. அதுக்கும் நபர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். ஒரு 16 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் படிப்பதுக்கு தான் அந்த சிலபஸுடைய முறை. ஸோ புரிந்து கொள்ள முடியுங்கிறக்கூடிய குழந்தைகள் யாரை வேணாலும் அதை சேர்க்கலாம். அதன் மூலியமா அவங்க பிற்காலத்தில் ஜோதிடம் படிக்கும்போது எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
மீண்டும் நமது அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.